பகவானே, எல்லாம் நல்லதே நடக்கட்டும்ப்பா. உன் திருவருளாலே எல்லாம்.
ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரः குரு சாட்சா பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமः. குருவே சர்வலோகானாம் நிஹృதய பகுரூகிணாம் விஷதய சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தயே நமோ நமः. அஸ்மன் குருதேவதாப்யான் நமः. இது வந்து இரண்டாம் குலோத்துங்க சோழனால் கட்டப்பட்ட 300வது திருக்கோயில். இங்கே சாமி தெற்க நோக்கி சுயம்பு மூர்த்தியாக இருக்கார். உலகத்திலே எம்பெருமான் சிவபெருமான் தெற்க நோக்கி சுயம்பு மூர்த்தியாக இருக்கிறது அரிதான இடங்கள் தான். அதில் இந்த சரௌண்டிங்கில் நம்ம கோயில் தான். அப்படி சுயம்பு மூர்த்தினா என்னென்னா, யாராலும் செய்யப்படாமல் கண்டெடுத்த உருவத்துக்கு சுயம்பு மூர்த்தின்ட்டு பொருள். அப்படி இந்த சுவாமி எப்படி கண்டுபிடிச்சாங்கன்னு பார்த்தீங்கன்னா, முன்னொரு காலத்தில் இது வந்து அடர்ந்த காடு பகுதி, தாருகாவனம்ன்ற அடர்ந்த காடு பகுதியாக இருந்தது. காடு பகுதியிலேருந்து பக்கத்தில் சோழரோட அரசவை இருந்தது. அரசவையிலேருந்து பசுமாடுகள்லாம் மேய்ச்சலுக்கு ஓட்டின்ட்டு வருவாங்க. ஓட்டின்ட்டு வர பட்சத்தில் எல்லா பசுமாடையும் சாரட்சியில் வச்சு பால் கறப்பாங்க. பால் கறக்கத்தில் எல்லா பசுமாடும் பால் சுரக்கும், ஒரே ஒரு பசுமாடு மட்டும் பால் சுரக்காது. அந்த மாடு ஓட்டின்ட்டு வரவர் நாட்கள் கணக்கில் பார்ப்பார், வாரங்கள் கணக்கில் பார்ப்பார். என்னடா அது, நம்ம நூற்றுக்கணக்கான பசுமாடுகள் ஓட்டின்ட்டு போய் வரோம், எல்லா பசுமாடும் பால் சுரக்குது, இந்த ஒரு பசுமாடு மட்டும் குறிப்பிட்டு பாலே சுரக்க மாட்டேங்குதேன்ட்டு இதை யார் செய்கிறான்றதை கண்டுபிடிக்கணும்னு அவர் முயல்வார். அவரால் முடியாது. உடனே என்ன பண்ணுறார், அவர் அரசர்கிட்ட போய் முறையிடலான்ட்டு அரசர்கிட்ட முறையிடுறார். அரசராகப்பட்டவர் என்ன செய்கிறார், அவர் யோசனை சொல்கிறார், எல்லா பசுமாடையும் முன்னோக்கி அனுப்புங்க, இந்த ஒரு பசுமாடை மட்டும் கொஞ்சம் பின்தங்கி அனுப்புங்கன்னு சொல்கிறார். அப்படி சொல்கிறது பட்சத்தில் இல்லாமல் இது யார் செய்கிறான்றதை கண்டுபிடிச்சி இது அவங்களுக்கு தப்புன்றதை உணர்த்தணுன்ட்டு அவரே பின்தொடர்ந்து போவாராம்.
நம்மளும் வர போகிறோம் யூடியூப்ல.
போகிற பட்சத்தில் அந்த பசுமாடானது நேராக போய் ஒரு பாம்பு புத்து மேலே தானாக பால் சொரியும். என்ன இது அதிசயமாக இருக்குது, இன்றைக்கி தான் நடக்குதா இல்லை தினசரி இதுதான் நடக்குதான்றதை பார்க்கறதுக்கு அவரும் தினசரி பின்தொடர்ந்து வருவார். வர பட்சத்தில் நாளடைவில் அந்த புத்து மேலே பால் சுரந்து சுரந்து அந்த புத்தானது கரை செஞ்சு சாமியோட பிலவம் அவருக்கு காட்சி கொடுத்துதான். உடனே அந்த பசுமாடு என்ன பண்ணுச்சு, அந்த நாவினாலே அந்த சிவலிங்கத்துக்கு பூஜை பண்ண ஆரம்பிச்சிருந்தார். உடனே என்ன பண்ணுறார், இது நம்மளுக்கு உணர்த்துறதா சாமி, இதை தான் நம்மளுக்கு உணர்த்துறாருன்ட்டு நாமளும் இந்த சாமியை வழிபடணுன்ட்டு இங்கேயே ஒரு ஆலயம் நிர்மாணித்து வழிபட்டுன்னு வரார். வழிபட்டுன்னு வர பட்சத்தில் அவர் மனசில் ஒரு எண்ணமானது தோன்றுது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, தேவர் மூவர் யாவருக்கும் எட்டாவது ஒரு பிராப்தம் இருக்குன்னா சாமியோட ஆனந்த திருநடனத்தை தரிசிக்கிறது. அந்த ஆனந்த திருநடனத்தை நம்ம இங்கே தரிசிக்கணும் இந்த சாதா மனித சுரூபத்தில். அதை நோக்கி நம்ம சாமியை நோக்கி தவம் இருக்கணும்ன்ட்டு சாமியை நோக்கி தவம் இருக்கார். அவரோட கடுமையான தவத்துக்கிணங்கி சாமி அவங்களுக்கு காட்சி கொடுத்து திருநடனம் புரிஞ்ச இடம். அதனால தான் எங்கள் சாமிக்கு பேர் ஆடவல்லீஸ்வரர். எல்லா இடத்துலையும் நடராஜர் தான் நாட்டியமானதாக வரலாறு இருக்கும். இங்கே தான் சாமி லிங்க திருமேனியாக நாட்டியமானதாக வரலாறு இருக்க ஒரே கோயில் இதுதான். அது எப்படி கைலாயத்தில் நடனம் ஆடினாரோ அந்த நடனத்தை இங்கே ஆடுனதுனால அது இந்த கோயிலுக்கு தென் திருக்கைலாயம்ன்ற இன்னொரு புனைப்பெயரும் உண்டு. அப்படி ஏன் இன்னொன்று என்னென்னா, நம்மளுக்கெல்லாம் வாழ்க்கையில் ஒரு பிராப்தமானது உண்டு. அதாவது எல்லார் வாழ்க்கையிலும் ஒரு பிராப்தம் இருக்கும். அது எந்த காலகட்டங்களில் நிறைவேறணுன்ற ஒரு காலகட்டங்கள் வருதோ அப்போ தான் சாமி யார் மூலியமாக சொல்லி இங்கே அழைப்பார். அந்த காலகட்டங்களில் தான் நம்ம இங்கே வந்து சாமியை தரிசிக்க முடியும். இன்னாராகப்பட்டவருக்கு இந்த பிரார்த்தனையானது இருக்குது, அதை நம்ம முடிச்சு கொடுக்குற காலகட்டங்களில் தான் சாமி இங்கே அழைப்பார். இந்த தேதி, இந்த திதி, இந்த நட்சத்திரத்தில் அவங்க வந்து நம்ம தரிசிக்கணும். அப்படி அவங்க தரிசிச்சுட்டு போனால் அந்த பிரார்த்தத்தை முடிச்சு கொடுக்கணுன்ட்டு ஆடவல்லீஸ்வரர் கணிச்சு வச்சிருப்பார். அப்படி எல்லாருக்கும் கணிக்கிற மாதிரி குரு பகவானுக்கும் கணிச்சு வச்சிருந்தார். ஏன்னா குரு பகவானை வந்து தனகாரகன் சுபகாரகன் சொல்லுவாங்க ஜோதிடத்தில். ஏன் அப்படின்னா யார் ஒருத்தர் குரு நல்ல இடத்துல போய் உட்கார்றாரோ அவங்க சகல விதமான செல்வங்கள்லாம் பெற்று மனசஞ்சலங்கள்லாம் இல்லாமல் வாழ்க்கையில் சௌகரியமாக இருப்பாங்க. அப்பேற்பட்ட குரு பகவானுக்கு ஒரு காலகட்டங்களில் ஒரு கர்வமானது வருது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருக்கும் எல்லாம் நாம் தான் கொடுக்குறோம், எல்லாம் நம்மளை தான் பூஜிக்கிறாங்க, நாம் தானே பெரியவன்ற ஒரு கர்வம் வருது. அந்த கர்வத்தோட சுவாமிக்கிட்ட ஆணவமாக நடக்கிறாராம். உடனே என்ன பண்ணுறாரு, உன்னோட சக்தி தேஜஸ் எல்லாத்தையும் வந்து சாதா மனித சுரூபமாக ஆகிட்டு சிவபெருமானால் சாபம் பெறுறார். சாப விமோக்ஷணம் தேடி தன்னோட தவற உணர்ந்த குரு பகவான் சாப விமோக்ஷணம் தேடி அலைகிறார். அப்போ பிரம்மா கிட்ட போய் கேட்குறார், இதை மாதிரி நான் ஈஸ்வரனால் சாபம் பெற்றிருக்கேன், எனக்கு சாப விமோக்ஷணமானது வேணும்னு கேட்குறாராம்.
ம்.
உடனே அவர் என்ன சொல்கிறார், இதை மாதிரி நீ இங்கே போய் தென்கைலாயம் போய் இந்த சாமியை தரிசிச்சேன்னா உனக்கு சாப விமோக்ஷணமானது கிடைக்கும்ன்ட்டு சொல்கிறாராம். உடனே என்ன பண்ணுறாரு, அவர் இங்கே சாமியை தரிசிக்கிறதுக்கு வர்றார். நாம் சாதா மனித சுரூபத்தில் இருக்கவங்க சாமியை தரிசிக்கிறதுக்கு நிறைய சுக்திகள்லாம் வந்து சொல்லியிருக்காங்க. ஒன்று ஆத்ம சுக்தி, ஆத்மார்த்தமாக நம்ம வேண்டுதலை அவர்கிட்ட வைக்கிறது. இன்னொன்று தேகசுக்தி, நீராடி விபூதி அணிந்து வர்றது. அதில் தலையானது இது ரெண்டு. அப்படி தேகசுக்தி பண்ணுறதுக்கு இந்த இடத்துல நீர்நிலைகளுக்கு வழி இல்லாமல் இருந்தது. இந்த இடம் காடு பகுதியாக இருந்தது. தாருகாவனம்ன்ற இருந்தால் காடு பகுதியாக இருந்த இடம் தான் இது. அப்போ வந்து தரிசிக்க வரப்ப நீர்நிலைகளுக்கு வழி இல்லாமல் இருக்குது. சரி, யார் ஒரு உபாயம் சொல்கிறாரோ அவகிட்டே கேட்டுடுமேன்ட்டு பிரம்மதேவர்கிட்டே கேட்குறாராம். பிரம்மா வந்து அவருக்கு காட்சி கொடுத்து அவரால் உருவாக்கப்பட்ட குளம் பிரம்ம தீர்த்தம். பிரம்ம தீர்த்தத்தில் இவன் நீராடி குரு பகவான் சாப விமோக்ஷனம் அடைஞ்ச இடம். அது அப்படி படைத்தல் காத்தல் அழித்தல்ன்ற தொழிலானது நித்தியம் எப்படி நடக்குதோ அதே மாதிரி நவ கிரகங்களோட பலன்களும் அந்தந்த காலகட்டங்களில் போய் சேரணுன்றது விதி. அப்படி குரு பகவான் சாபம் பெற்றிருந்த அந்த காலகட்டங்களில் எம்பெருமான் சிவபெருமானே குருவாக உட்கார்ந்து அருள்பாலித்த திருத்தலம். அதனால தான் இங்கே சாமி தெற்க நோக்கி இருக்கார். அது இல்லாமல் இது குரு பரிகார ஸ்தலம்னு சொல்கிறதுக்கான காரணமும் அதுதான். சாமி தெற்க நோக்கி இருக்கிறதுனால, யம திசையை நோக்கி இருக்கிறதுனால யம பயத்தை போக்கக்கூடியவராக இருக்கார். தீராத நோயெல்லாம் இங்கே வந்தால் தீரும். அதுக்கப்புறம் குருவாக உட்காந்து அருள்பாலித்தனால குருவினால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள்லாம் இங்கே வந்தால் தீரும். குழந்தை இல்லாமல் அது புத்திர பாக்கியம், குழந்தைங்களோட படிப்பு, கடன் நிவர்த்தி, இதுக்கெல்லாம் வந்து குரு தலையானவர். அதில் குருவினால் ஏற்படக்கூடிய இந்த பிரச்சனைகள் இங்கே வந்தால் விலகும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா யார் யாரெல்லாம் வழிபட்டிருக்கா அந்த கோயிலை? பஞ்சபாண்டவர்கள் வழிபட்ட ஸ்தலம். பஞ்சபாண்டவர்கள் வனவாசம் செஞ்சு இந்த பக்கமாக வரப்போ சாமியை பார்த்து பூஜித்து அவங்களுக்கு தேவையான வரங்கள்லாம் பெற்றதாக வரலாறு. அதனால் பஞ்சபாண்டவர்கள் வழிபட்ட ஸ்தலம். பஞ்சபாண்டவர்கள் காலத்தில் தான் இந்த இடத்துக்கு முன்னூற்றி மங்கலம் பேர் வந்தது. இன்றைக்கி மகாபாரதத்தில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சபாண்டவர்களோட அந்த இது வரப்போ முன்னூற்றி மங்களநாதரை வழிபட்டு பிரச்சனைகள் தீர்ந்ததாக ஒரு இது இருக்கும், ஒரு அனுபவம் வரும். அப்போ அந்த முன்னூற்றி மங்கலம் யாருன்னு பார்த்தீங்கன்னா சிவபெருமான் தான். அப்போ இந்த சாமியை வழிபட்டு பஞ்சபாண்டவர் வாழ்க்கையில் அந்த பிரச்சனைகளை கொஞ்சம் தீர்த்துருக்காங்க. அப்படி அதுக்கப்புறம் வந்து காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா இந்த கலியுகத்தில் யார் யாரெல்லாம் வழிபட்டிருக்கா? காஞ்சி மகாபெரிவா, கிருபானந்த வாரியார், பாம்பன் சுவாமிகள், மௌனகுரு இவங்கெல்லாம் வந்து வழிபட்ட ஸ்தலம். காஞ்சி மகாபெரிவரால் 1966 திருப்பணி வேலைகள் தொடங்கப்பட்டு 1978 கடைசியாக கும்பாபிஷேகம் ஆச்சு. ஆமாம், மகாபெரிவர். அதுக்கப்புறமேட்டு 45 ஆண்டுகள் சென்று இப்போ தான் கோயில் திருப்பணி வேலைகள் நடக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கோயிலோட ஸ்தல விருட்சம் வன்னி மரம். கோயில் இல்லாத ஊரில் குடியிருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க பெரியவங்க. அதுக்கும் அவங்களே ஒரு சில விதி விலக்கு கொடுத்தாங்க.
பேசணும்னா அவர் பெரிய விநாயகர் இருக்கார் சென்னையில்.
என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்தந்த மரங்கள் தெய்வத்துக்கு ஒப்பான மரங்கள்ன்ட்டு வேப்ப மரம், வன்னி மரம், வில்வ மரம் இதெல்லாம் வந்து அதில் வரும்.
அவர் உங்களுக்கு தெரியுமா?
அதில் தலையானதுன்னு பார்த்தீங்கன்னா வில்வ மரம், வன்னி மரம். இந்த மரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வன்னி மரம். அப்பேற்பட்ட வன்னி மரமானது இங்கே கோயிலோட ஸ்தல விருட்சமாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே குரு வந்து எல்லா இடத்துலையும் தட்சிணாமூர்த்தி தெற்க நோக்கி தான் இருப்பார். இங்கே மேற்கு நோக்கி இருப்பார். மேற்கு நோக்கி இருக்கிற தட்சிணாமூர்த்தி சகல விதமான யோகங்களையும் கொடுக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியாக இருப்பார். அதனால தான் இங்கே சாமிக்கு பேரே மௌன யோக குரு தட்சிணாமூர்த்தி. மௌனமாக இருந்து சகல விதமான யோகங்களையும் கொடுக்கக்கூடிய குரு தட்சிணாமூர்த்தியாக இங்கே இருக்கார். இந்த தட்சிணாமூர்த்திக்கு நம்ம வந்து வழிபடுறது எப்படின்னு பார்த்தோம்னா, அதுக்கு குழந்தை இல்லாதவங்க வந்து சாமியை வேண்டி அரிசியும் நல்லெண்ணெயும் வந்து வச்சு சாமிகிட்ட அர்ச்சனை பண்ணி கோயில் சுற்றி வந்து அந்த அது வந்து கோயிலுக்கு சமர்ப்பிக்கணும். இது ஒரு பரிகாரம். அதுக்கப்புறம் மாங்கல்யம், இது கல்யாணம் ஆகாதவங்க மாங்கல்யம் வந்து படைச்சி அந்த வன்னி மரத்துக்கு சாத்திட்டு போகணும். வன்னி மரத்துக்கு ஒரு 11 வாட்டி பிரதட்சணமாக வந்து அந்த வன்னி மரத்துக்கு சாத்திட்டு அந்த வழிபட்டு போனால் சீக்கிரம் கல்யாணம் ஆகுன்றது ஒரு இது. அதுதான் வந்து குரு பகவானோட அந்த சிறப்பு. இந்த குரு பகவானுக்கு இந்த பரிகாரங்கள் வந்து வியாழக்கிழமையிலும் ஞாயிற்றுக்கிழமையிலும் செய்யப்படுது. கோயில் திறந்திருக்கிற நேரம்னு பார்த்திங்கன்னா காலையில் 7 மணிலேருந்து மத்தியானம் 12 மணி வரைக்கும். சரக்ஷில் வந்து பார்த்திங்கன்னா 4 to 8 கோயில் திறந்திருக்கும். இந்த நேரத்துலங்களில் இந்த பரிகாரங்கள் செய்யப்படும்.
சரி, நான் வெளியே வந்துருக்கேன். சரி, வீட்டில் தானே இருக்கேன். நெட்ஒர்க் சரியாக கிடைக்கல, அதனால பண்ணல.
சுவாமியே சரணம் ஐயப்பா. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவ மகேஸ்வரம் குரு சாட்சாத் பரபிரம்மம் தத்தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குருவே சரணம், குருவே சரணம், குருவே சரணம், குருவே சரணம்.
பார்க்கலாங்க. தொட்டு கும்பிட வேணாமா?
சிவனா பிள்ளையார். வாழ்க்கை நல்லா இருக்கு.
போற்றி, அத்தா பித்தா பிரசூரா சரணம் சரணம் திருவடிகளே சரணம். நந்தி மதிநாதனே போற்றி, அம்மையப்பனே போற்றி, அப்பா போற்றி, பித்தா போற்றி, பரசூரா போற்றி, முக்கன் முதலனே போற்றி, ஈசனே நேசனே நிமலனே விமலனே கருணாமூர்த்தியே சரணம் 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 சரணம். அண்ணாமலையும் ஆரூர்தாரும் கண்ணான காலச்சி கச்சி ஏகம்பரும் சிற்றம்பல பன்னரையும் சென் மதுரை சொக்கரையும் நித்தம் பலகால் வினை கல்லா பிழியும் கருதா பிழியும் நெஞ்சு சொல்லா பிழியும் துதியா பிழியும் சொலா பிழியும் எல்லா பிழியும் பொறுத்தருவாய் இறைவா கச்சி ஏகம்பனை எம்மி ஆட்கொண்ட அண்ணலே அத்தா பித்தா பிரசூரா பெம்மானே முக்கண்ணன் முதலனே நந்தியம் மிதநாதனே அம்மை எப்பனே சிவாய நமக. சிவோகம் சிவோகம். திருநீலகண்டம் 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 எம்மி ஆட்கொண்ட அண்ணலே எம்பெருமானே குருஸ்தலமா முன்னூரில் வீற்றிருக்கும் எம்பெருமானே ஈசா நேசா நிமலா விமலா கருணாமூர்த்தியே அருள்மிகு பிரகன்னநாயகி சமேத ஆடலீஸ்வரர் திருக்கோவிலில் வந்துருக்குங்க. இப்போ சிவாய நமக. திருச்சிற்றம்பலம். எம்பெருமான் அம்மையப்பன் அனைவருக்கும் சகல சௌபாக்கியம் தந்து எல்லோரும் நல்லா இருக்கணும் ஆத்மார்த்தமாக மனப்பூர்வமாக வேண்டிக்கிறேங்க. சிவாய நமக. திருச்சிற்றம்பலம். வாழ்க வளமுடன். சிவாய நமக. திருச்சிற்றம்பலம். குருஸ்தலம் இங்கே இது இங்கே வந்திருக்கோம் நம்ம. சிவாய நமக. திருச்சிற்றம்பலம்.
நல்லா போயிட்டே இருக்கும். ஒரு ஃபோட்டோ கொடுத்துரு, கொடுத்துட்டு அப்புறம் இது ரெண்டுமே அட்டாச் பண்ணி ஃபுல்லாக கொடுத்துரு. அப்புறம் இந்த ஃபோட்டோ வச்சுக்கணும். ஸ்க்ரீன்ஷாட் போட்டோம். ஃபோட்டோ எடுக்கணும்னா அப்புறம் அண்ணா வந்துட்டோம். ம்.